தங்க பிள்ளையே, இன்று இந்த வாராகி அம்மா உனக்கு ஒரு சத்திய வாக்கை தரப்போகின்றேன். இன்று என் வாக்கை கேட்டு முடித்த ஒரு நொடியில் பெருமகிழ்ச்சியான செய்தி ஒன்று உன் வீடு தேடி வரப்போகின்றது. என் அன்பு குழந்தையே, எத்தனையோ பிரச்சனைகள் இடையிலும் உன்னுடைய மனதிற்கு மகிழ்ச்சி தரும் விதமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பெரும் மகிழ்ச்சியான செய்தி ஒன்று உன் வீடு தேடி வரப்போகின்றது. என் தங்க பிள்ளையே, இத்தனை காலமும் நீ எதற்காக தவித்து போய் நின்று கொண்டிருந்தாயோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. என் அன்பு குழந்தையே, இந்த வாராகி அம்மன் எவ்வளவு சக்தி வாய்ந்தவள் என்று நீயாகவே புரிந்து கொள்ளப் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, தெய்வங்கள் உன்னை சுற்றி வருவதைக் கண்டு நீ அலட்சியமாக இருந்து விடாதே, பிறகு வருத்தப்படும்படி ஆகிவிடும். அன்பு குழந்தையே, நீ உன் மகனை பற்றி மிகவும் மன வருத்தத்துடன் இருக்கின்றாய். உனது பிள்ளை உன்னுடைய சொல் பேச்சை கேட்காமல் குடும்ப பொறுப்பும் இல்லாமல் உன்னை மிகவும் வேதனைக்குள்ளாக்கி விட்டான். என் தங்க பிள்ளையே, நீ தினமும் அவனை பற்றிய கவலையிலே மன உளைச்சலிற்கு ஆளாகிவிட்டாய். இத்தனை நாளாக அவனுக்கு நேரம் சரியாக இருக்கவில்லை. அதனால்தான் அவன் உன் சொல் பேச்சை கேட்காமல் சில கெட்ட சகவாசம் செய்துவிட்டான். கெட்ட பழக்கத்திற்கும் அடிமையாகிவிட்டான். என் தங்க பிள்ளையே, உன் பிள்ளை உன் கண்கள் எதிரே இப்படி நடந்து கொண்டால் அவனை பெற்ற தாய் உன் மனது என்ன பாடுபடும்? உன் மனதை தேத்திக்கொள், கவலைப்படாதே. தங்க பிள்ளையே, நீ தினமும் வேதனையுடன் கண்ணீர் சிந்துவதை இந்த வாராகி அம்மா பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன். என் தங்க பிள்ளையே, நீ அவனை பற்றி என்னவெல்லாம் கனவு கண்டாயோ அதையெல்லாம் இந்த வாராகி அம்மா உனக்கு நிறைவேற்றி கொடுக்க போகின்றேன். தங்க பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் வந்த எல்லா கஷ்டங்களும் ஒரு முடிவுக்கு வரப்போகின்றது. என் தங்க பிள்ளையே, உன் அக்கம்பக்கம் இருப்பவர்களும் உன் உறவினர்களும் உன் குடும்பத்தை பற்றி தரைகுறைவாக பேசுவதைக் கண்டு எத்தனை நாள் நீ இரவில் தூங்க முடியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய். வெளியில் நடமாடுவதற்கு கூட முடியாமல் பல கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். அதோடு உன் அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்துவிடும், உன் மனக்கவலையும் தீர்ந்துவிடும். தங்க பிள்ளையே, உனக்கு நிம்மதியை தரும் நீ எதிர்பார்த்த விஷயம் உன் வாழ்க்கையில் கண்டிப்பாக நிறைவேறும். எந்த பிள்ளையை பற்றி அவதூறாக பேசினார்களோ அந்த பிள்ளையை பற்றி பெருமையாக பேசுவார்கள். தங்க பிள்ளையே, இப்பொழுது உன் மகனின் நேரம் மிகவும் நன்றாக இருக்கின்றது. அதனால்தான் இந்த வாராகி அம்மன் உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். இனி உனது பிள்ளை தாய் சொல்லை மீற மாட்டான். குடும்பத்தை பொறுப்பாக பார்த்து கொள்வான். அவனது வாழ்க்கை மிகவும் வெற்றிகரமாக இருக்கும். அவன் விரும்பிய வாழ்க்கை அவனுக்கு கிடைக்கும். தங்க பிள்ளையே, அவரவரது எண்ணம் போல்தான் வாழ்க்கை அமையும். வாழ்க்கை என்றால் கஷ்டங்கள் வரும் போகும். நாம் நம்பிக்கையை இழந்துவிடக்கூடாது. நம்பிக்கைதான் வாழ்க்கை. நீ இந்த வாராகி அம்மன் மீது நம்பிக்கை வைத்து விட்டாய் அல்லவா? இனி உன்னுடைய குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரப்போகின்றேன் இந்த வாராகி அம்மன். தங்க பிள்ளையே, உன் வீட்டில் நிம்மதி நிலைத்திருக்க வாராகி அம்மாவின் வழிபாடை செய்து கொண்டிரு. உன்னை எந்த தீய சக்தியும் அண்டாது. ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல். உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும்.